அம்மா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்?
ம். இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கலுக்கு சூப்பரான ஸ்பெஷல் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே வணக்கம் உறவுகளே, நீங்களா எப்படி இருக்கீங்கப்பா? உங்களுக்கு பொங்கல் நேற்று எப்படி போச்சுன்னு சொல்லுங்க. இன்னைக்கு மாட்டு பொங்கல் ஆல்ரெடி இப்போ போயிட்டு இருக்கோம், நாளைக்கு தான் சொல்ல முடியும். நேற்று வந்து பொங்கல் நம்மளுக்கு, ஆமா நாளைக்கு காண, இன்னைக்கு பொங்கல்
நாளை காணும் பொங்கல்.
அதனால நீ காணா போயிடுவ அப்படி தானே?
நாளைக்கு தான் சொல்ல முடியும்ன்ற.
இந்த மாதிரி மொக்க காமெடி தான் பண்ணுவீங்க.
ஏன்னா நேற்று வந்து பொங்கல் வந்து நம்மளுக்கு சுமாராக தான்ப்பா போச்சு.
நான் இன்னைக்கு மாட்டு பொங்கல், நாளைக்கு காணும் பொங்கல்.
ஏன்னா அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, சுஷ்மிக்கும் உடம்பு சரியில்லை, நான் மட்டும்தான்.
இப்போ எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
இப்போதான் கொஞ்சம் பரவாயில்ல.
ஆமா இப்ப பரவாயில்ல.
இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா?
நான் தான் சொன்னேன் இல்லையா, டேப்லெட் கொடுத்தா அப்பா கரெக்டா ஆயிடுவாருன்ட்டு. நல்லா ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து அவர் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அவருக்கு பிடிச்ச மாதிரியும் செஞ்சிருக்கேன், எங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நம்ம செஞ்சிருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து யாரு சோட்டுவா, சோட்டு குட்டி இன்னாடி
இரு, அதுக்கு தரலையா? அது வேற கத்துது. ம்,
சோட்டு
பட்டோ தூங்கி எழுந்தாங்க இப்பதான். சோட்டு வாடி குட்டி, நம்மளுக்கு பிடிச்ச
வருது வருது.
சரி, என்ன மட்டன் என்ன செஞ்சீங்க?
மாதிரி எல்லாமே செஞ்சிருக்கேன். இப்போ மட்டன் அப்படியே வச்சிருக்கேன், உப்பு கண்டை போட்டு வச்சிருக்கேன்.
கிரேவி தானே?
என்ன?
சரி விடு, கயிறில் காய ஒரு நாளைக்கு வறுத்து சாப்பிட்றேன்.
ஆமா கயிறுல காய விட்டு வச்சு செஞ்சுக்கலாம். போட்டு அம்முச்சல அம்முக்குட்டி உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ.
நீ போ, நீ அப்போ அப்புறமா உனக்கு கொடுப்பாங்க போ. மாட்டு பொங்கல் special nonveg விருந்து வாங்க, என்னன்னு பார்க்கல சாப்பிடுவோம்.
ஆமா இன்னைக்கு வந்து சுஷ்மி செஞ்ச சீரக சம்பால செஞ்ச சிக்கன் பிரியாணிப்பா.
எஸ். ம்,
பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் 65. அதுக்கப்புறம் அப்பா மட்டன் வாங்கிட்டு வந்தாங்க. மட்டன் நல்லிலாம் போட்டு மட்டன் தொக்கு பண்ணியிருக்கேன்.
சுக்கா, மட்டன் சுக்கா
மட்டன் சுக்கா கிரேவி.
எப்படி வேணாலும் வச்சுங்க. ஆனால் நான் வந்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான்ப்பா நான் பண்ணுவேன்.
ஏதோ ஒன்று, அது ஒரு மட்டன்.
எனக்கு தொக்கு ரொம்ப பிடிக்கும், கடாய் சாதம். அதுக்காக அப்படி பண்ணியிருக்கேன் நான். உங்களில் எத்தனை பேர் கடாய் சாதம் பிடிக்கும்னு சொல்லுங்க. அப்புறம் பாயில்டு எக் எடுத்து வச்சிருக்கேன். பிரியாணின்றதுனால தயிர் பச்சடியும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், ஏன்னா கோல்டுன்றதுனால யாரும் கம்மியாக சாப்பிடுவோம்.
ம், இப்போ ஒன்றும் சரியாகல, ஃபுல் கோல்டு.
இது பேர் வெங்காய பச்சடி.
இது வர்றா இவரு ஒரு
தயிர் வெங்காய பச்சடி தானே சொல்லுவாங்க.
சரி ஏதோ ஒன்று.
வெங்காய பச்சடி,
ஆமாம், அப்புறம் ரசம் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம்
ஒயிட்
இது ரசம்.
சாதம்
ரைஸும் இருக்கு.
இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாரும் வைக்காதது இது ரசம்.
தமிழ்நாட்டில், அப்புறம் ஆந்திராவில் வைக்கிறாங்க, எல்லாத்துலேயும் வைப்பாங்க. சாதமும் எடுத்து வச்சிருக்கேன்ப்பா.
ஆ,
அப்பாவுக்கு எது எல்லாருக்குமே கோல்டாக தான் இருக்குது. உங்களுக்குலாம் எப்படி போச்சுன்னு சொல்லுங்க. ஆனால் மாட்டு பொங்கல்ன்றது இங்கே சென்னையோட நம்ம ஊரில் தான்ப்பா ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் ஜல்லிக்கட்டு அது உங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்க, மதுரை சைடு அந்த சைடெலாம் ஜல்லிக்கட்டு பண்ணுவீங்க.
ஜல்லிக்கட்டெல்லாம் இது பண்ணுவாங்க.
நாங்கள் இருக்கிற ஊர் சைடு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து காய்கறிலாம் எடுத்துகிட்டு வரதுக்கு
மெயின் வந்து அழகாநல்லூர் தான் அது.
மாட்டு வண்டி தான் எடுத்துகிட்டு வருவாங்க எப்பவே. இப்போ எங்கள் ஊரில் வந்து சந்தைன்னு வரும். சந்தைன்னா அங்கே எங்கெங்கே பொருள்லாம் காய்கறிலாம் விளைஞ்சிருக்கோ அதை எடுத்துகிட்டு வந்து எங்கள் ஊரில் தான் வந்து அந்த பொருள்லாம் விற்பாங்க. அப்போ அந்த பொருள் எப்படி வருதுன்னா, இதுதான் மெயின் சிட்டி.
ஏன் வேற ஊர்ல விற்கவே மாட்டாங்களா?
அது கிராமத்துலேயே உங்களுக்கு தெரியும் இல்லப்பா, வில்லேஜ்லேயே குக்கிராமம் இருக்கு, குக்கிராமம் இருக்கு, இல்ல இந்த மாதிரி இருக்கு.
உங்கள் ஊரில் மாட்டு வண்டி எடுத்துன்னு வருவாங்க, எங்கள் ஊரில் ட்ரை சைக்கிள் எடுத்துன்னு வருவாங்க.
இது வந்து மெயின் வில்லேஜ், எங்களுது வந்து மெயின் வில்லேஜ்.
ம்,
எதுவா இருந்தாலும் ஏன்னா பீச்சுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு 5 கிலோமீட்டர்ல தான் இருக்கோம். ஃப்ரெஷ்ஷா மீனும் வரும், இந்த மாதிரி காய்கறி எல்லாமே ஊர்ல விளையிறதுலாம்.
நீங்கள் 5 கிலோமீட்டர் இருக்கீங்க, நாங்கள் 1 கிலோமீட்டரில் இருக்கோம்.
எங்க இது வந்து சென்னை, சென்னையை நான் சொல்லவே இல்லை, சென்னை இதுல செட்டே ஆகாது.
நாங்கள் மெரினா கடற்கரை பக்கத்துலேயே இருக்கிறோம்.
அதான் பக்கத்துலயே இருங்க உட்காந்துட்டு, ஆனா ஒண்ணுமே செட் ஆகாது. ஊர்ல எவ்வளவு லாங்ல இருந்தாலும்
இல்லை 5 கிலோமீட்டரில் ஃப்ரெஷ்ஷாக வருமா ஃபிஷ்ஷு? 1 கிலோமீட்டரில் ஃப்ரெஷ்ஷாக வருமா?
சரி, ஊர் சண்டையை விடுங்க.
எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷு ஃப்ரெஷ்ஷு தான்.
இப்ப இருங்க, ஊர் சண்டையை விடுங்க. என்னம்மா சொல்ல வந்த சொல்லாமா?
இல்ல ஆமாடி, என்ன பண்ணுவோம்னா இப்ப வந்து எல்லாமே அங்க வீட்டாண்ட இருக்கவங்களாம்
அதான் சொல்ல வந்தாங்க.
அதான் சொல்ல வந்தேன்.
இருங்க, நான் பேசல, நானே ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்கேன். மாட்டு வண்டியில தான் எல்லாருமே மாடெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. மாட்டு வண்டியில தான் எல்லா பொருளும் வரும்பா. அதனால இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து நேத்து
அப்பா உன்னை நினைச்சு பாக்குறாரு, மாடெல்லாம் ரெடி பண்ணுவாங்கன்னு.
வந்து அவங்க எல்லாம் நினைச்சிட்டு போனீங்க. இதுதான் என் காலங்காலமா எல்லாம் சொல்லுவீங்க. ஏன்னா ஒன்னா மாடு ரெடி ஆயிடுச்சு பாரு, அப்புறம் இன்னைக்கு பர்த்டே விஷ் பண்ணுவீங்க எல்லாரும். அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு அவங்க வந்து மாடு வந்து நம்மளுக்கு எப்படி விவசாயத்துக்குலாம்
ஆனால் கழுத்துலலாம் கரெக்டாக இருக்குது. கழுத்தில் கரெக்டாக இருக்குது. ரெண்டு கொம்பு வச்சா கௌபாய்.
நான் சரி மாடு இது என்னது இந்த எந்த மாடுன்னு நீங்களே சொல்லிடுங்க, நான் சொல்ல மாட்டேன், என் வாயால நான் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா?
ஷோ, இன்னைக்கு ஒரு நாள் கௌ மாதா வந்து தெய்வம் நமக்கு.
ஆனால் நாங்கள் சின்ன வயசுல இருக்க சொல்ல ரொம்பவே என்ஜாய் பண்ணோம்.
ம்,
என் பசங்க அதை மாதிரி என்ஜாய் பண்ணாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. என்ஜாய் பண்ணல தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களாம் போக முடியல. இப்போ யாரையும் நம்ம எங்கேயும் அனுப்ப மாட்டேன்றோம். அங்கே எப்படின்னா எல்லார் வீட்லேயும் மாட்டு வண்டி வச்சிருப்பாங்கப்பா. அவங்க சொல்லிடுவாங்க, இன்னைக்கு மாட்டு வண்டி இத்தனை மணிக்கு கிளம்புது, மாடெல்லாம் அழகாக அலங்காரம் பண்ணி அந்த மாட்டு வண்டியை ரெடி பண்ணி என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் கூப்பிடுவாங்க. அதுக்குன்னே நாங்களாம் ஃபிக்ஸ் பண்ணிப்போம். எங்களுக்கு யார் யார் தெரிஞ்சவங்களோ அவங்கக்கிட்ட சொல்லி நாங்கள் வந்துடுறோம் இந்த வண்டியில அப்படின்ட்டு. ஏன்னா ரொம்ப கூட்டமாயிடுச்சுன்னா நல்லா இருக்காது இல்லையா?
எங்க போவீங்க வண்டியில ஏறி?
கோவில் வரைக்கும் ஊரே சுத்தி கூப்பிட்டு வருவாங்க.
எங்கே போவாங்க?
ஓ.
அங்க மெயின் சிட்டி
அந்த கடத்தெரு வரைக்கும் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துடுவாங்க.
ஏய் சீ இல்ல, நம்ம குளம் வரைக்கும் போவோம்பாங்க. செட்டி குளம்னு ஒண்ணு இருக்குப்பா எங்க ஊர்ல, பெரிய குளம் அதுதான். இப்ப கோவிலுக்குலாம் இப்ப நம்ம மழை வரலன்னா அந்த இடத்துல இருந்தா தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்தி சாமிக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணுவோம்.
குளத்தாண்ட போயிட்டு இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து திரும்பி நடந்து வருவாங்க.
நல்லா கம்முன்னு இருங்க நீங்க, சும்மா குறுக்க குறுக்கன்னு. அது வரைக்கும் அப்பனா அவ்வளோ லாங்கு போயிட்டு ஒரு 3 கிலோமீட்டர் சுத்திட்டு வருவோம்னு வச்சுக்கோங்களேன்.
நான் தான் பார்த்துக்கிறேனே.
ஊரையே போய் சுத்திட்டு நல்லா ஜாலியா அங்க வழியில வரவங்க எல்லாம் ஏறிப்பாங்க மாட்டு வண்டியில, எல்லாம் கொடுப்பாங்க, கரும்பு கொடுப்பாங்க, அங்க என்னென்ன அவங்க வச்சிருக்காங்களோ எல்லாம் கொடுப்பாங்க. நம்ம தெருவில் எத்தனை பேர் இருக்கோமோ எங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து நாங்க ஒரு வண்டியில ஏறிடுவோம். அது அடுத்தவங்க எங்க என் தங்கச்சி இருக்காங்க, அவங்க செட்டு பசங்களாம் வந்து இன்னொரு வண்டியில ஏறுவாங்க. அப்படிதான்.
ம்.
ஏன்னா ஒரு வண்டி பின்னாடி ஒரு வண்டி பாட்டு பாடிட்டு ரொம்ப ஜாலியா சந்தோஷமா நாங்க என்ஜாய் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி சந்தோஷத்தை நீங்க எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்கன்னு சொல்லுங்க. அதே ஃபாலோ பண்றவங்க எனக்கு கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்கப்பா, கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா எங்களோட லைஃபோடய அதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப ஜென்ரேஷன் அதெல்லாம் பார்த்தது கிடையாது. ஏன்னா மாட்டு வண்டியும் கிடையாது, மாட்டு வண்டியும் கிடையாது.
அதான் உன்னை பாக்குறேனே.
இப்ப டிராக்டர் வந்துருச்சு. அதனாலதான் இப்ப நம்ம சமையல்லாம் சுட சுட போட்டுடலாமா? ஏன்னா
உன்னை எதனா சொன்னா வரும், உன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துருவாங்கப்பா.
அது இல்ல, ஏன்னா மாட்டு பொங்கல்னாலே அம்மா வீட்டுல ஈவினிங் தான்ப்பா. இன்னைக்கு தான் நாங்க ட்ரெஸ் வச்சு படைப்போமே. புது ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு நான்வெஜ்லாம் செஞ்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ் கொடுப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தான் மாட்டு வண்டியில ஜாலியா போகும். அது ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம்.
இப்ப நம்ம அப்பாவுக்கு சாப்பாடு போட்டுடலாம். வைக்கிட்டா
ம்.
முட்டை
இலையை எப்படி போட்டிருக்காங்க பாருமா சுஸ்மி.
இன்னும் இலை எப்படி போட்டிருக்காங்க?
இலை வந்து இங்கே வரணும் அது.
ஃபர்ஸ்ட் வாழையில சாப்பிட்ருக்கீங்களா இல்லையா? ஃபங்க்ஷன்லாம் போனால் எப்படி வைக்கிறாங்க? இலை நான் கரெக்டாக போட்டிருக்கேன். உனக்கு வலது கை பக்கம் அந்த பெருசு வரணும். அந்த பெரிய இது வலது கை பக்கம் தான் வரணும்.
அப்படியா?
கரெக்டாக போட்டிருக்கேன்.
அப்போ என் வலது என்ன சின்னதாவா இருக்குது?
வலது கை சின்னதா இல்லை, இல்லை வலது கை பக்கம் சாப்பிடல, அந்த சைடு அந்த பெருசு வரணும், இது வரணும்.
ஆ,
ஆனால் உழவர்களுக்கெல்லாம் இந்த தடவை வந்து நம்ம ரொம்பவே நன்றி சொல்லணும்ப்பா. அவங்களாம் இதெல்லாம் வந்து எல்லாமே விளைச்செல்லாம் செஞ்சு நம்மளுக்கு கொடுக்கறதுனால நம்ம வயிறார சாப்பிட்றோம்.
உழவு சொல்லணும், கோழிக்கு சொல்லணும்,
அந்த எல்லாருக்கும் சொல்லணும்.
மட்டனுக்கு சொல்லணும்.
மட்டனுக்கு சொல்லணும், தயிருக்கு சொல்லணும், வெங்காயத்துக்கு சொல்லணும்.
ஓகே.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மட்டன் ரேட்டு ஹெவியா இருந்ததுப்பா. ஏன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்ல மட்டன் இன்னும் கூடுதலா ஆயிடும்.
மட்டன் எப்பவுமே காஸ்ட்லி, இன்னைக்கு டபுள் காஸ்ட்லி ஆயிடுச்சு.
ஆமா, டபுள் காஸ்ட்லியும் இல்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளவுதான்.
பார்க்க வச்சாச்சு.
எல்லாரும் வாங்குறதுனால.
அப்படிலாம் இல்லை. இப்போ வந்து நாளைக்கு இது இல்லை, சாட்டர்டே.
ஆமா,
சண்டே வந்து அமாவாசை வருது.
சூப்பர்.
ஆ
ஃப்ரைடேனா நாளைக்கு சாட்டர்டே தான் வரும். உங்க ஊர்ல எல்லாம் எப்படி வரும்னு சொல்லுங்க. அப்பா இப்ப செம காமெடி. இவ்வளவு நேரம் என்ன கலாச்சாரத்துல இப்ப மாட்டினாரு பாருங்க.
என்ன
சரி, ஓகே.
ஃப்ரைடேனா சாட்டர்டே, அடுத்த நாள் வந்து சண்டே.
இன்னைக்கு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே. சண்டே என்ன அமாவாசை.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அதனால வியாபாரம் அவங்க சொல்லி இன்னைக்கு காஸ்ட்லி வைப்பாங்க. 2 நாள் வியாபாரம் இருக்காது, யாரும் வாங்க மாட்டாங்க.
அப்படி இல்ல, ஃபங்க்ஷன்னாலே கொஞ்சம் ஏத்தி தான் வைப்பாங்க. அதுதான் நம்ம வீட்ல இன்னைக்கு இந்த சமையல் தான்ப்பா செஞ்சிருக்கேன். உங்க வீட்ல எல்லாம் என்ன சமையல் சொல்லிட்டு சொல்லுங்க. நாங்க வந்து மாட்டு பொங்கலை இப்படிதான் நான்வெஜ் செஞ்சு கொண்டாடுவோம். நீங்களாம் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சமையல் எல்லாம் ரெடியா இருக்கு. வாங்க உறவுகளே சாப்பிடலாம்.